உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டிருந்த பாபர் மசூதி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி அன்று தகர்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ஆறாம் தேதி அன்று பாபர் மசூதி இடிப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருச்சி மரக்கடை பழைய பாஸ்போர்ட் அலுவலகம் அருகே இந்தியாவின் அடையாளமாக திகழ்ந்த இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாபர் பள்ளிவாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இடிக்கப்பட்டதை கண்டித்தும் ஆவணங்களின் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்புகள் வழங்கப்படாமல் ஒருதலை பட்சமாக வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்தும் இனி ஒரு பள்ளிவாசலை இடிக்க அனுமதிக்க கூடாது என்பதை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திருச்சி கிழக்கு மாவட்ட தலைவர் முகமது ராஜா தலைமை தாங்கினார். திருச்சி மேற்கு மாவட்ட தலைவர் ஃபைஸ் அகமது வரவேற்புரையாற்றினார். இதில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது கண்டன உரையை நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை எம்எல்ஏ அப்துல் சமது சந்தித்து பேசினார்.
மக்கள் ஒற்றுமை ஓங்குகவே, நீங்குகவே நீங்குகவே, மதவெறி பாசிசம் நீங்குகவே. மறக்க மாட்டோம் எங்கள் பாபர் மஸ்ஜிதை, எங்கள் பாபர் மஸ்ஜிதை.
இந்தியாவில் தேசப்பிதா மகாத்மா காந்தி படுகொலைக்கு பிறகு இந்தியாவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத செயல் பாபர் மஸ்ஜித் இடிப்பு என்பது. பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட டிசம்பர் ஆறை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் வருடந்தோறும் பயங்கரவாத எதிர்ப்பு நாளாக கடைபிடித்து வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க வலியுறுத்தி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாபர் மஸ்ஜித் வழக்கு மிக ஒரு மோசமான அநீதியான தீர்ப்பாக அமைந்த போதிலும் இன்றைய நிலையில் மீண்டும் பல்வேறு பிரச்சனைகளை அதே வழிபாட்டு உரிமைக்காக இன்றைக்கு இந்தியாவில் முஸ்லீம் சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டம் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் அடையும் போது வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்தனவோ அதே நிலையில் அனைத்து வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதிலே சர்ச்சைகளை உருவாக்கக்கூடாது என்று அந்த சட்டம் சொல்கிறது. ஆகஸ்ட் பதினஞ்சு நாற்பத்தி ஏழில் இந்துக்களின் கோவிலாக இருந்தால் அதே நிலையில் நீடிக்க வேண்டும், முஸ்லீம்களின் மசூதியாக இருந்தால் அதே நிலையில் நீடிக்க வேண்டும், கிறிஸ்துவர்களுடைய சர்ச்சைகளாக இருந்தால் அதே நிலையில் நீடிக்க வேண்டும் என்ற அந்த சட்டத்துக்கு புறம்பாக கடந்த வருடம் காசி வாரணாசியில் உள்ள ஞானவாபி மஸ்ஜிதை பள்ளிவாசலை இன்றைக்கு சர்ச்சைக்குள்ளாக்கியிருக்கிறார்கள். இந்த வழக்கை நீதிமன்றத்தில், வாரணாசி நீதிமன்றத்திலும் அதே போன்று அலகாபாத் உயர் நீதிமன்றத்திலும் இன்றைக்கு இந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றதே சட்டத்துக்கு புறம்பானது என்று நாங்கள் சொல்கின்றோம். இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டத்துக்கு எதிராக இன்றைக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும், அனைத்து மக்களுக்குமான வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழகம் முழுவதும் இந்த மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. சென்னை சென்னை ஒட்டிய பகுதிகள் மட்டும் மக்கள் மழை வெள்ளத்தால், புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவர்களுக்கு நிவாரணப் பணிகளை செய்யும்படி எங்களுடைய மக்களை இன்றைக்கு சொல்லியிருக்கின்றோம். அவர்கள் நிர்வாக நிவாரணப் பணிகள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகள் எல்லாம் மாவட்ட தலைநகரங்களில் இந்த வழிபாட்டு உரிமையை பாதுகாப்பதற்கான இந்த மக்கள் திரள் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ சென்னையில் புயலால் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் திமுக அரசு சரியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு எதிர்க்கட்சியும் சரி பொதுமக்கள் சொல்றாங்க.